வந்து இருபது நாடுகள் ஜி டுவெண்ட்டி அப்படின்னு நம்ம சொன்னாலுமே பத்தொன்பது நாடுகள், இரண்டு அசோசியேஷன்ஸ் இருக்கு. குறிப்பா ஐரோப்பியன் யூனியன் அண்ட் வந்து ஆப்பிரிக்கன் யூனியனுமே இதுல இருக்கு. குறிப்பாக இந்த தென்னாப்பிரிக்காவுல, குறிப்பா ஆப்பிரிக்க கண்டத்துல நடக்கிறதுனுடைய அந்த முக்கியத்துவம் எந்த அளவுக்கு இருக்கு? ஏன்னா சமீபத்துல இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேசும் பொழுது ஆப்பிரிக்க கண்டத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் ஸ்கில்டு லேபர்ஸை வந்து நம்ம உருவாக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி ஏழ்மையான இருக்கக்கூடிய நாடுகளுக்கு வந்து கடன் உதவி கொடுக்கணும், அதே மாதிரி அந்த கனிமங்களை வந்து எல்லாருக்குமே போகிற மாதிரி நம்ம வந்து செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இந்த ஆப்பிரிக்கா அப்படின்றது எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு?
நீங்க பேசும்போது ஒரு விஷயம் சொன்னீங்க, ரெண்டு யூனியன் இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. ஒன்னு ஆப்பிரிக்கன் யூனியன், இன்னொன்னு வந்து ஐரோப்பிய யூனியன். ஆனா ஐரோப்பிய யூனியன்ல இருக்கக்கூடிய மற்ற நாடுகள் வந்து பல அந்த ஐந்து குழுக்கள்ல ஒரு ஒரு நாடா இருக்கும். ஆனா யூனியன் வந்து அந்த ஐந்து குழுக்கள்ல இருக்காது. அப்போ எல்லாருக்கும் வந்து ஒரே மாதிரி அந்த ஆப்பிரிக்க நாடுகளை சமமா நடத்துறது அப்படின்றதெல்லாம் சமமா அவங்களுக்கு அதுல இடம் இருக்கான்னா உண்மையிலே கிடையாது. அப்போ இந்த கூட்டமைப்பு வந்து ஜி டுவெண்ட்டின்றதை பேசுறோம். ஆனா ஜி டுவெண்ட்டி மட்டும் இல்லை, உலகத்துல ஜி செவன்ன்றது இன்னொன்னு இருக்குது அப்படி அதுவும் நமக்கு தெரியும். அப்போ ஜி செவன் தனியா இயங்கிட்டு இருக்குது, ஜி டுவெண்ட்டின்னு ஒண்ணு இயங்கிட்டு இருக்கு. அப்போ ஜி செவன் முதல்ல ஏன் உருவாச்சு, ஏன் ஆப்பிரிக்க நாடுகளுக்கு வந்து இணையா மற்ற நாடுகள், இப்போ உதாரணத்துக்கு India, China, Russia, America, Italy, France போன்ற நாடுகள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு தனி நாடா அதுக்கான முக்கியத்துவம் அதுக்கான பங்களிப்பு சமமா நடத்தக்கூடிய ஒரு விஷயமா அங்க நடக்குது. ஆனா ஆப்பிரிக்க ஒன்றிய ஆப்பிரிக்காவை பொறுத்த அளவுக்கு ஆப்பிரிக்க ஒன்றியத்தின் சார்பா தான் தென்னாப்பிரிக்கா வருது.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.